வீட்டில் ஆமை சிலையை வைத்தால் அதிர்ஷ்டமா? ஆமை மகாவிஷ்ணுவுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய நிலையில ஆமை அப்படின்னாலே துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து மலையை தன்னுடைய முதுகுல தாங்கி நின்றதா சொல்லக்கூடிய நிலையில ஆமையும் விஷ்ணுவுடைய அவதாரமா பார்க்கப்படுது. இதனால அதிர்ஷ்டம் தரக்கூடியது அப்படின்னும் நிதி நெருக்கடியில சிக்கியவங்களுக்கும் பண வருமானத்தை கொடுக்கும். உயிர் இருக்கக்கூடிய ஆமையை எக்காரணத்தை கொண்டும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஏன்னா இது எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். ஆமை சிலைகளை வீட்டில் வச்சா அதிர்ஷ்டமா பார்க்கப்படுது. ஆமை உங்களை கடந்து போச்சுன்னா அதை கையில எடுக்காம அது போகக்கூடிய திசையில பாதுகாப்பா விட்டுடுங்க. ஆமை சிலைகள் மங்களகரமானதாகவும் வீட்டில் வாஸ்து தோஷங்களை நீக்கவும் செய்யுது. ஆனா ஆபீஸ்ல அதை வைக்க விரும்புறவங்க ஜோதிடர்களுடைய வழிகாட்டுதல் படி வைக்கலாம். வாஸ்து தோஷம் இருக்கக்கூடிய வீடுகளில் பிரச்சனை அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால ஆமை சிலைகளை வச்சா பண நெருக்கடி, கடன் பிரச்சனை வரும். உலோகத்தாலான ஆமை சிலைகளை வீட்டில் வடக்கு இல்லைன்னா வடமேற்கு திசையில வைக்கலாம். இது குழந்தைகளுடைய வளர்ச்சியும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கும். மரத்தாலான ஆமை சிலைகளை வீட்டில் வடக்கு இல்லைன்னா தென்கிழக்கு திசையில வைக்கலாம். இது பெரிய வெற்றியை உண்டாக்கும். ஸ்படிக ஆமையை நாம தென்மேற்கு திசையில வைக்கலாம். இதன் மூலமா செல்வ வளம் அதிகரிக்கும். வடகிழக்கு பகுதியில ஸ்படிக ஆமையை வைக்கிறதுனால புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஆமை சிலையை வாங்க விரும்புறீங்க அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்ல வாங்கலாம். சுக்கிரஹோரை, குருஹோரை இந்த நேரங்கள்ல ஆமை சிலை வாங்கலாம். ஆமை சிலைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ இந்த நாட்களில் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.